ஒருக்க இதெல்லாம் வாக்கு சேர்ப்பது, 18 வயது நிரம்பியவர்களை வாக்கு சேர்ப்பதும், வெளியூர் இறந்தவர்களை வாக்கு எடுப்பதும். திருநெல்வேலியில் என் தொகுதியிலே ஒரே பூத்தில் 30 பேர் இறந்து போயிருக்காங்க, 40 பேர் வெளியூர் போயிருக்காங்க, 15 பேர் கல்யாணம் முடிஞ்சு போயிட்டாங்க. அப்போ அவங்க சேர்க்கணுமா
இல்ல தனிடா குழந்தை
வேண்டாமா? வெளியூர் இறந்தவங்களை நீக்கணும், வயது 18 வயது நிரம்பியவங்களை சேர்க்கணும். இதுல என்ன தவறு இருக்கு முதலமைச்சருக்கு, இதுல என்ன வருத்தம் இருக்கு அப்படிங்கறத எங்களுக்கு தெரியல. நீங்க யாரும் கேட்டு அதை பதில் சொல்றது இல்ல. இதுல என்ன வருத்தம் இருக்கு அப்படின்னு எந்த மீடியாவும் முதலமைச்சரையோ திமுக சம்பந்தப்பட்டவங்களும் இதுவரைக்கும் ஒரு கேள்வி கூட நீங்க கேட்கவே இல்லை என்பதுதான் என்னுடைய ஒரு கேள்வி.
சார், மெட்ரோ ரயில்
ஏன்னா உங்களை போய் நான் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது.
இல்ல, நெல் ஈரப்பதம் 22% இருந்தும் மத்திய அரசு கொள்முதல் பண்ண மறுக்கிறாங்க.
அதே நேரத்துல காணல் அமாவாசை வருங்கிறாங்கண்ணே.
ஆமா,
விவசாயிகள் வந்து எதிராக செயல்படுதுன்னு சொல்லி திமுக ஆர்ப்பாட்டம்லாம் அறிவிச்சிருக்காங்க.
அது யார் காரணம்? அந்த ஈரப்பதம் வருவதற்கு யார் காரணம்? நீங்க யார் காரணம் சொல்லுங்க.
இயற்கையா வர ஒண்ணு
வர்ண பகவான், வர்ண பகவான்.
யாருங்க? வருணபவன்ல திமுக அரசாங்கம். அது எப்படின்னு கேளுங்க. நீங்க வந்து ஜூன் மாசம் 1ஆம் தேதி நடுவு ஆரம்பிச்சு, நீங்க தஞ்சாவூர் கருப்பூர் ஆனந்த இருக்கார், அவர்கிட்ட கேட்ட தெரியும்.
கொஞ்சம் இறக்குங்க மைக் எல்லாம்.
ஜூன் மாதம் 1ஆம் தேதி நடுவு ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சாகுபடி, குறுவை சாகுபடி ஒரு நஞ்சைக்கு 120 நாள். நீங்க பாத்தீங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 120 நாள் முடிஞ்சிருச்சு. 120 நாள்ல கொள்முதல் பண்ண வேண்டியது யாருடைய பொறுப்பு? தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பொறுப்பு, நம் மதிப்புரிய ஸ்டாலின் அவருடைய பொறுப்பு. 120 நாள் முடிஞ்சவுடனே அறுவடை நடந்து முடிஞ்சவுடனே கொள்முதல் பண்ணணும். சரி, கொள்முதல் பண்றதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எங்கேயாவது அவங்க வந்து அந்த சேமிப்பு கிடங்கள் ஏதாவது வச்சிருக்காங்களா?
அப்படியே
இல்ல. ஆனா மத்திய அரசு வச்சிருக்கு. 6 இடங்கள்ல மத்திய அரசு அதுக்கான அந்த தானிய நிலையங்களை கெட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து 10 கோடி ரூபா செலவு பண்ணி எதுக்கு செலவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, டெக்னிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதாவது மழை எப்பெல்லாம் வருது பருவநிலை அறிவதற்காக 10 கோடி ரூபா கொடுத்து 10 கோடி ரூபா கொடுத்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாங்கி அப்படியே வச்சிருக்காங்க. எப்ப மழை வருது எப்ப வரலன்னு தெரியும். மழை எப்ப வருது? செப்டம்பர் 10ஆம் தேதிக்கு மேல மழை வருது. அப்ப என்ன செய்ய, இந்த 10 நாள் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? எங்களுடைய கேள்வி, அறுவடை நடந்து முடிந்த உடனே ஏன் நீங்க கொள்முதல் செய்யல? ஆக மழையில நனைய விட்டு பயிரெல்லாம் முளைக்க விட்டு அது பிறகு ஈரப்பதத்துக்கு ரூபா தாங்கன்னு கேட்கறதுல என்ன நியாயம் இருக்குது? முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பொறுப்பு, மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவருடைய பொறுப்பு. அத்தனையும் பொறுப்பேற்க வேண்டியது தமிழ்நாடு முதலமைச்சரை தவிர மத்திய அரசு இல்லை.
ஏற்கனவே வந்து மூட்டைக்கு வந்து 40 ரூபா வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தொடர்ந்து இன்ன வரைக்கும் வாங்கிட்டு தான் இருக்காங்க நெல் மூட்டைக்கு கொள்முதல் பண்றதுக்கு கமிஷன் வாங்குறது.
கமிஷன் தொகை.
அதாவது நான் என்னன்னா, மூட்டைக்கு 40 ரூபா வாங்குறது மட்டும் இல்லை, அந்த இடங்கள் வச்சிருக்காங்க இல்லையா, அது தனியார் இடங்கள், அதுக்கும் விவசாயிகள்ட்ட தான் பணம் வாங்குறாங்க. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வந்தாங்க, 18,000 கோடி ரூபாய்க்கு வருஷத்துக்கு 6,000 ரூபாய் விவசாயிகள் கொடுக்காங்க. அப்ப உண்மையிலேயே விவசாயிகளுக்கு வருஷம் பணம் கொடுக்கறது யாரு? மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நீங்க ஏதாவது மானியம் கொடுக்குறீங்களா? தமிழ்நாடு அரசாங்கம் விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்கறது இல்ல. தமிழ்நாடு அரசாங்கம், முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளை வஞ்சிக்கிறார்கள். குறிப்பா காவிரி டெல்டா பகுதி விவசாயிகளை வஞ்சிக்கிறார்கள். காவிரி டெல்டாக்காரன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முழு பொறுப்பும் தமிழ்நாடு அரசாங்கம், மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள்.
ஆனா மாநில உரிமையை பறிக்கிறத வந்து பாரதிய ஜனதா கட்சி செயல்பட வந்து எம்பி கனிமொழி சொல்லியிருக்காங்களே.
நின்னதுக்கு எடுத்தாச்சு.